ஒய்ஃபோட.
பையனா?
ம்
அண்ணா வர மாதிரி இருக்கானா?
ம். இந்த மரம் இருக்கு இல்லையா, இந்த கதவுனுடைய மரம் வந்து
ம் ம்
அரப்பு தயார் பண்ணக்கூடிய மரம் இருக்குல்ல, அந்த மரத்தில் செஞ்சதான்.
ம். வாங்க, கதவு மட்டுமா?
ஆமாம், அரப்புலீஸ்வரர்.
போனோடனே இப்படி திண்ணில் உட்காந்தா சாப்பிட்டான்.
ம். கேமரா எடுத்தால் கேமரா போய்கிட்டு திரும்பணும், நம்ம ஆளுங்கன்னு காமிக்கணும்.
சரியா?
ஆமாம், இதான் தண்ணி தொட்டி.
வீட்டில் உள்ளவங்களுக்கு இதான் காமிச்சிடுறது.
மலை. எங்கள் அண்ணன் நம்ம சொந்தக்காரரு. பிள்ளைங்க போனால் கேட்கும், என்னத்தை பார்த்துட்டு வந்தீங்க, என்ன செஞ்சீங்க. 1.5 நிமிஷம். 7 மணிக்கு தான் திறக்குமா கோயில்?
அதுக்குள்ள உங்களுக்கு சாப்பாடு கொடுத்தா சாப்பாடு போட்டு வச்சுக்கலாமே.
இல்லை இல்லை, அங்கே போய் தான் நான் சாப்பாடு.
கிடா வெட்டி சாப்பாடு போட்டாலும் பிரச்சனை இல்லைன்றா நீ பொறுத்தளவு.
ம்.
கிடா வெட்டி ஒரு பக்கம் கிடா சோறு ஆகிட்டு இருக்கும்போது போட்டால் கூட ஒரு 4 மணி வரைக்கும் தாங்கும். நம்ம பார்த்து எதுவும் கட்டிட்டு வரல.
உள்ளே போட்டேன். இங்கே பாருங்க, உள்ளே போயிட்டேன் பாருங்க.
இல்லையாவா?
இந்த அங்கே கிட்டக்க போயிட்டேன்.
ம். தெளிவு தெரியுமா அந்த இது?
இல்லை, ஜூம் ஆகி போவோம் உள்ளுக்க. இங்கே பாருங்க,
ம்
தெரியுதா?
ம் ம்.
நடை திறப்பு 7 o'clockன்னு தான் போட்டிருக்கு.
ம். 7 மணிக்கு திறந்தோன்னா லேட் ஆயிரும்.
ஓடாது போக மாட்டியாடா?
ஓ,
செருப்பு போட்டு வாமா.
எதுக்கு?
அடடா, சரி சரி போ, நடக்க முடியாது.
அதெல்லாம் ஒன்றும் பண்ணாது.
வெயில் ஒன்றும் இல்லை, வந்து இறங்கிடலாம். அதுக்குள்ள
ம், சாதனை.
எவ்வளோ சின்னதாக இருக்கு பாரு ஆளு, அவ்வளோ ஹைட்டு ஏறும்.
ம்,
எப்போ காலை அவன் கழுவாதே கூட போயிட்டியனால அவன் உழுவுல அவன் விழுந்தாலும் இங்க வா, அவனா இங்க வா, இதை காலநாடு கழுவி அது கீழே இறங்கி எப்படி கழுவுவீங்க? இந்த இடத்துல அழுங்காத கீழே இறங்கி கழுவுடா காலை. தண்ணி பார்த்து மெதுவா தண்ணி அள்ளி ஊற்றி அள்ளி ஊற்றி அந்த காலை மட்டும் கழுவு. அந்த தம்பியை ஊற்ற சொல்லி கழுவு காலை. தண்ணி தெரியுது.
அந்த அண்ணா வருது, அப்பதான் மசுவா போய்
ஆ
பாப்பா இங்கே.
இந்த பாபா
ம், இது பரத்தோட பயங்கரமான ஆளாக இருக்கும் பொறுத்துக்க.
சரி எல்லாரும் பாரு,
இந்த செடியெல்லாம் மரவள்ளி கிழங்கு. ஆமாம்.
ஓடக்கூடாது அப்படித்தே.
போய் சொல்கிறீங்க. இப்போ செடியை பிடிங்கி காமிச்சா தான் நம்புவேன்.
ம்
உதைக்க வந்துடுவானுங்க. அங்கிட்டு போங்க, பிடுங்கிட்டு இருப்பாங்க பாருங்க. இன்னும் ஏற ஏற மிடில்
ம்,
ஓடியா அப்படியே ஓரத்துல.
வேலை பார்த்தீங்கன்னா பிடிப்பாங்க, புழுங்குவாங்க சில பேர்.
செருப்பதோடு இங்கேயே கழிச்சு விட்டு வராங்க. பாப்பா நில்லுங்க.
போட்டோ பிடிச்சிட்டே போயிருங்களா?
ஆமாம்.
எங்களெல்லாம் கூப்பிட்றீங்களா?
நாளைக்கு 3:30 மணிக்கு விஜய் டிவியில் வரும்.
ஆ சரி சரி.
ம்.
தட்டு எதாவது ஒன்று சாப்பிட்டு வாங்க.
இவ்வளோ தெளிவாக வருவீங்கன்னு யாருக்கு தெரியும்?
அம்மா ஏதாவது ஒன்று எடுத்து சாப்பிட்டு வாங்க. வாட்டர் கேனை மதிக்கிட்ட குடிக்கிட்டாங்க.
போய் மூச்சை வாங்குது.
இன்னும் வெயிலில் வந்தால் இப்படி இருக்கு பாருங்க.
இன்னும் பாதி முழக்கம்.
வாங்கண்ணா, ஏதாவது ஒன்று சொல்லுங்கண்ணே.
ஆ சொல்லுங்கள். இன்றைக்கி நாங்கள் மழைலாம் நல்லா இருக்குது சார்.
எப்படி இருக்கு மலை? ம்
நல்லா சூப்பராக இருக்குது.
ம் ம்
ஜிலு ஜில்லுன்னு நல்லா ஏசி மாதிரி திறந்து போங்க.
ம்.
வேர்க்குதுன்னா ஏசி மாதிரி இருக்குதுங்க.
அந்த இதை குடிக்கிட்டு
இந்த மிச்சு மலை ஏறணும்.
நீ பாப்பாட்ட குடிச்சிட்டு கிடையாது. மெதுவா அங்கே வாட்டாரு தம்பி. பிரசாந்த் ஓடக்கூடாது.
தண்ணி
வேற அக்கா வர மெதுவா குடி.
தண்ணி தண்ணி.
அங்கே டியூப்லைட்டை கூட தூக்கி மூஞ்சி வச்சுக்கிறான்.
ஆ
அவன் பிடிச்சி பார்த்தாலே, இப்படி பிடிச்சி பார்த்தா தெரிஞ்சிடறேன்.
எல்லாம் தெரிஞ்சு போயிடும்.
இங்கே வந்து ஒரிஜினலாக எடுத்து கொடுக்குறான். இதான் ஒரிஜினல். 550 ரூபாங்கிறான். கையில் போட்டு கையை மூடுறான்.
அவங்க ஐயோ, அவங்கவுங்க அவங்கவுங்க வீட்டுக்கார மாட்டா போய் தெம்பா காமிக்கிறது. ஆ? எப்படி மலை ஏறுற வீராங்கனைகளை பாருங்கள்னு. இங்கே பாரு,
வயசுல மாமாவே ஏறும்போது நம்மளாம் அப்படி பறக்கணும்.
மாமா என்னங்க படிகார மாலையை போட்டுக்கிட்டு அவர் ஏறுறாரு. அதில் ஏதோ மாபெரும் சக்தி இருக்கு.
அப்படியே கொண்டு அப்படியே கைக்கு.
இல்லை, போதும் போதும்.
சும்மா அரை பாட்டு போதும்.
ம் என்ன வேலை?
வாய் பத்துச்சு.
ம் காஞ்சி போச்சு.
சாஸ்திரம்னு ஒன்று இருக்குல்ல,
ம்
இன்னும் ஒரு 10-20 வருஷம் கழிச்சாவது படி வரும்னு நினைக்கிறேன்.
போ போ போ.
இதில் விரல் முன்னாடி வந்துடும்.
ம்.
மழை காலத்தில் என்னப்பா வருமானம்
வெயில் அதிகமாக இருக்கு. கேமரா எடுக்கிறாங்க, கேமரா எடுக்க கொஞ்சம் வேகமாக போங்க. இந்த ஆட்டம் ஆட்டினீங்கன்னா எப்படி ஸ்டில்லு தெரியும்? கேமராவை அந்த ஆட்டம் ஆட்டக்கூடாது.
ம்.
மெதுவாக மூவ்மெண்ட் இருக்கணும்னா கலங்கின மாதிரி இருக்கும்.
வாங்க தங்கம், வாங்க தங்கம்.
கொண்டு வந்துட்டோம். இவர் எடுங்க, இவங்க வீட்டுக்கார மாட்டை காமிக்கணும்.
என்ன எடுங்கண்ணே.
ஆ எடுங்க எடுங்க எடுங்க.
கண்ணு விடுங்க.
நீ என்ன நீ மந்திரிக்கிற மாதிரி மேலே கேமரா எடுனா மந்திரிக்கிற மாதிரி கீழே இருந்து மேலே வரைக்கும் எடுக்கிற கம்பத்தில் தான் இல்லை வந்துட்டேன்.
அதெல்லாம் எல்லாம் எடுத்துருங்க. ஆ
இப்படி இப்படிலாம் ஆட்டக்கூடாது. இங்கே வர சினிமா ஸ்கோப் மாதிரி அப்படியே மூவ் பண்ணணும்.
ஆ.
என்னன்னா இப்படி வேர்க்குது உங்களுக்கு?
ஆமாம், என்ன பண்ணுறது?
இது மாதிரிலாம் இதை பாருங்க, இதை காமிங்க.
முண்டா பண்ணு. ஆ ஆ.
இது மாதிரி கல் கூட்டி கூட்டி வச்சா குடும்பம் வந்து கட்டுக்கோப்பாக இருக்குமா.
ம். கூட்டு. ஆமாம் ஆமாம்.
அது மாதிரி சில ஐதியத்துக்கு செய்கிறாங்க.
ம்
ரொம்ப அப்படி ஆட்டக்கூடாது போட்டு.
ம் ம்.
ஆட்டினீங்கன்னா அங்கே ஃபிலிம் பார்க்குறவங்களுக்கு ரொம்ப இதாக இருக்கும்.
இருக்கும்.
ஆமாம், இங்கிலீஷ் படத்தில் ஆட்டுவான்ல போட்டு கல கல கலன்னு.
உங்களாம் முடியுங்க.
ஆ வாங்கண்ணே, உங்களுக்கு விஜயில் போட்டலாண்ணே. ஆமாம்.
இது எடுமா, இது எடுமா.
ஆ தூக்கு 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 தூக்கு. வா வா வா, நடந்து வந்துக்கிட்டே இரு அப்படியே.
ஓ சோக்கு எதுக்கு நீ கை வச்சுட்டு வர?
நீ நின்னாக்கா பின்னாடி தொங்குறதும் உனக்கும் வித்தியாசம் இல்லாமல் போயிடும் அப்புறம். ரைட்ண்ணா ரைட்ண்ணா, கேடிவியில் போட்டுருவோம். அளவு போட்டவர் வராரு, இங்கே எப்படி நடக்கிறாருன்னு காமிக்கணும்ல.
ம்
ஸ்பீடில் வந்துடுவோம்.
ம்
நானே ஒரு போட்டோ எடுக்கணும்.
காட்டு காட்டு அப்படியே. ஆ ரைட்டு ரைட்டு. அப்படியே மேலே உழுவ விட்டுறாம போயிட்டே நல்ல பிள்ளை மாதிரி.
ஓகே.
Right right.
இங்கே
பாப்ஸு ஒரு சிரிப்பு சிரிப்பு பார்ப்போம். இங்கே ஆ நீயே அடே எங்கள் அப்பா.
நேருக்கு நேரம் சாமி கூட போகிறாங்க, பூ கட்டுங்க. ஆனால் என்னன்னா முன்னாடி பின்னாடி போய் வந்து சாமி கும்பிட்டு வந்துட்டே உள்ளே போவானு. ஒரு கூட்டம் வந்து சாமி விட்டு வெளியே வருது பாருங்க. அப்போ வந்து நம்ம எல்லாம் சாமி விட்டு வெளியே வரப்போ டக்குன்னு உள்ளே போயிடணும். அப்போ தான் சாமி நல்லா பார்க்க முடியும்.
ஜல்லுன்னு இறங்கி வந்துட்டான்.
விஜய் வேணுமா சன்னு வேணுமா? எதில் போடணும்? ஆ போட்டலாம்.
பொங்கா பண்ணியோட போட்டோவா?
ஆமாம்
அப்படியே விடுங்க.
போடலாமே.
பொங்கல் தெரியலையா? பொங்கல் பானை மட்டும் தான் தெரியுது.
ம் பொங்கல் கீழே உருண்டை கொடுப்பாங்க. ஆ ரைட்டு.
கரெக்டாக எடுத்துடலாம்.
என்னத்தான் பொங்க பண்ணோட எடுக்கிறது.
இல்லை, 4 வருஷம் முன்னாடி பக்கத்துல இருந்த மாதிரி தெரிஞ்சுச்சு.
ஓ இல்லை இல்லை, இப்போ உங்களுக்கு ஒரு பிள்ளை, இப்போ ரெண்டு பிள்ளை இல்லை,
உங்க தள்ளி போயிட்டாரோ? இது வேறையா?
எசன்ஸ் எல்லாம் போயிடுச்சு.
இவ்வளோ விஷயம் இருக்கா?
அப்புறம் இல்லையா அப்படின்னா?
கால் வரும், நீங்கள் வரல. இதில் சார்ஜ் காலி பண்ணிடாதீங்க.
காலை சார்ஜர் எடுத்து வந்திருக்கேன்ல.
கீழே போனால் சார்ஜ் எடுக்காத.
ஆ
தெரியல, வெட்டி வெட்டி போட்டுருக்கான். வெட்டி போட்டுருக்கு. காலில் வந்து கருப்பு கலர்ல என்னமோ கட்டிருக்காங்க. கேரளா.
எல்லாம் அசம்பிள் ஆயிடுச்சுங்க.
அவ்வளோதான். ஓ
ஏய் மெதுவா போ.
பா தம்பி, பார்த்து போப்பா. நான் நீங்கள் குளிக்கிறதே எடுத்துட்டேன், ரொட்டி திங்கிறதே எடுக்க மாட்டேன்.
போதும்.
ம்
மாப்பிள்ளை எடுத்துட்டாரு.
இங்கிட்ட இங்கிட்ட திரும்ப.
தம்பிக்கு பையன் கொடு.
ஆமாம், இதை வச்சாவது கொஞ்சம் பயப்படுவான்னு பார்ப்போம்.
நான் உங்களுக்காக வரமாட்டேன்.
ம் ஐயாண்டா, நல்லா தானே இருந்தா?
நம்ம இடம் கட்டிக்காங்க.
வாயை அடைக்கணும்னா கேமரா காமிச்சா வாயை அடைச்சிடுவான் போட்டுக்க.
அவ்வளோதான்.
ம்
ஒரு அடி, ஒரு அடி, ஒரு அடி.
ஒரு மடக்கு, ஒரு மடக்கு.
அந்த பாதையில வந்தான்.
ஆமாம், அந்த
தண்ணி குடிக்காதீங்க, தண்ணி குடிச்சேன்னா இதாகும்.
ஏற முடியாது.
இவருக்கு பாரு நினப்ப.
தண்ணி குடிச்சா கொடுக்க கொடுக்க
ஏதாவது பேச.
பாக்குறேன்.
என்ன தம்பி பார்க்குறா?
கேமரா தான் பாக்குறேன்.
நீ பார்த்தா என்ன இல்லை பாப்பா.
சும்மா இல்ல, அங்க கேளு.
ம் கேளு.
கேட்கிறேன், அண்ணன் வேலை கேட்கிறேன், கேள்றா
ம் நாளை கேளு, நாளை கேளு.
கேள்றா, அண்ணன் கேள்றா, என்னடா கேட்க போற?
இல்லை. ம்
சும்மா கேட்கிறேன், கேள்றா, வாயை திறந்து கேள்றா.
ராத்திரி கிளம்பா போகிறேன்.
கடாகரி சொல்றீங்கன்னு சும்மா தின்ற முடியுமா? கேள்றா.
கூட்டிட்டு போக மாட்டேங்கிறாங்க.
அவன் என்ன கேட்கறான் தெரியுமா?
ஒரு ரெண்டு நாளை சேர்ந்து கூட்டிட்டு போங்க.
கோயிலுக்கும் வந்தாச்சு, எப்பதான் கிளை வெட்டுறீங்கன்னு கேட்கறான்.
உன்னைய மட்டும் கூட்டிட்டு நான் எங்கே விட்டு நாலு பேர்த்த கூப்பிடு பொம்பளையில
ஆ மேலே வந்தாச்சு. வெட்டு வெட்டு வெட்டு. ஆ சாப்பாடை போடு.
வாங்க. அது இங்கே உயரம் ஏறலன்னு பரவாயில்ல, உயரம் ஏறணுங்கிறது இல்லை.
ராமச்சந்திரன் கிடா வெட்டிருக்கான்னு பார்த்தா உட்காந்துருக்காப்ல.
கேடிவியில் கேடிவியில் போட்டால் போதுங்களா?
மஞ்சள் சட்டை தானே? ஓ, ஹீரோவை காமிக்கவே இல்லை. ஹீரோவை காமிக்கவே இல்லையே. இது இருக்கு. ஆ, அப்படியா? ஆ, ரைட்டு. எழுப்பு எழுப்பு எழுப்புடா தம்பி, எந்திரா. ஆட்டுக்கார அலமேல ஏண்டா நீங்கள் மட்டும் சாப்பிடுங்கடான்னா அதுக்கும் ஊற்றி விட்டீங்களா?
வாடா வாடா வாடா, போலாம் போலாம், மணியாச்சு. எல்லாம் முன்னாடி முன்னாடி போயிருக்கான், முன்னாடி போயிருக்கான். போடா.
ஏய்
சரி போங்க போங்க போங்க.
வா, வேலையை முடிச்சிடு, அப்புறமேட்டு பேசிக்குவோம்.
மாலை
இந்த முன்னாடி போயிட்டுருக்க.
ஆடி வந்து திறந்துருங்க. ஆடி
போ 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 ராஜா, ராஜா போ.
பண்ணிக்கலாம் சாமி, பண்ணிக்கலாம்.
பண்ணி தர்றேன்.
மாலா அவர் மாமா கூப்பிட்டு கிட வெட்டுற பாருல, இது பண்ற பாரு. எங்கன்னு தெரியுதா?
ம், இங்கிட்டு வாங்க.
அப்படி போயிருங்க, அங்கே போயிருங்க.
ஒரு காடி பேர் தூக்கி போட்டு கடையா. ஒரு காடி பேர் தூக்கி போடு, தூக்கி போடு, தூக்கி போடு. அந்த காயத்தாடு, அந்த காயத்தாடு தட்டு. என்ன
எடுத்துட்டியா? ம், வாங்கிட்டியா?
போது
கட்டு கட்டு. குங்குமம்.
ஏய் ஏய்
நடக்கிறது அரை மணி நேரம் தானே நடந்திருக்கோம் நம்ம ஏறுறது. அந்த அரை மணி நேரம் நடக்க முடியல.
ஏய் பிள்ளைங்களை என்னடி பண்றீங்க? என்ன பண்றீங்க? போங்க. போங்க, பூவில் எடுக்கிறாங்க.
வரட்டும், நீ போக முடியாது, நல்லா பேசிட்டு போயிடாதா, ஏறி போடு. உள்ள போலாம் போ. சாமி இருக்காரா? இருக்காரு.
இங்கிட்டு ஏறிட முடியுமா?
தண்ணி ஒரே லெவலில் வந்துக்கிட்டு இருக்குமோ தண்ணி?
ஆடி மாதத்துல இப்படி போகுதுன்னா மேக்ஸிமம் வருஷத்தில் ஒரு முக்கால்வாசி நாள் இப்படி தண்ணி போகும் போல இருக்கு.
ம்
அதிலே 3 போகும் வலைய வச்சிருவாங்க.
ம். இந்த பக்கம் போக முடியுமா பாருங்க அப்படியே. ஆ, அதுதான் போகுதா?
இங்கே அவன் போவான், நம்ம போக முடியாதுல்ல.
ஒரு பாதை போ. ஆ, அந்த பக்கம் சேரா இருக்க மாதிரி இருக்குது. சேரா இருக்கா அங்கிட்ட?
சரிங்க. கல்லு மேலே வச்சுருந்தீங்கன்னா செருப்பு கழட்டிட்டு வாங்க, பிராண்டமான
கல்லில் காலை வச்சு போயிடலாமா? அந்த வாய்க்கால் தாண்டா போயிடலாமா?
அதுக்கு இல்லாமல் வேறு எதுல போனால் அவங்க
இந்த அங்கிட்டு போகிறோம்.
செருப்பு கையில் கழட்டி பிடிச்சிக்கலாம்.
சரி, இந்த பக்கத்து பார்த்தோம். இப்படியே வாங்க, இப்படியே போயிட வேண்டியதான். போகலாம், அந்த பக்கம் பாதை இருக்குது, வாங்க.